வணக்கம். கப்பலோட்டிய தமிழன் வ உ சி. தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரத்தில் உலகநாதன் பிள்ளை பரமாயி அம்மாள் தம்பதிக்கு மகனாக ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தில் பிறந்தவர் வ உ சி எனப்படும் வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை. இவர் திருநெல்வேலி இந்து கல்லூரியில் படித்து தாலுகா அலுவலகத்தில் பணிபுரிந்தார். பின் திருச்சியில் சட்டம் படித்து ஒட்டப்பிடாரம், தூத்துக்குடி நீதிமன்றங்களில் ஏழைகளுக்கு இலவசமாக வாதாடினார். பாரதியார், சுப்பிரமணிய சிவா உள்ளிட்டோருடன் சேர்ந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். துறவி ராமகிருஷ்ணரால் இவருக்குள் சுதேசி சிந்தனையும் உதித்தது. பிரிட்டிஷ் இந்திய ஸ்டீம் நேவிகேஷன் என்ற கப்பல் கம்பெனிக்கு எதிராக சுதேசி நாவாய் சங்கத்தை உருவாக்கி வாடகை கப்பல்களையும் இயக்கினார். அது முடக்கப்பட்டதும் மக்கள் பங்களிப்புடன் சொந்த கப்பலையும் இயக்கினார். பிரிட்டிஷ் அரசு இலவச சேவையை துவக்கி அதையும் முடக்கியது. கோரல் நூற்பாலை தொழிலாளர்களின் உரிமைகளுக்காக போராடி ஆறு ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டார். அப்போது சிறையில் செக்கிழுத்தார். விடுதலைக்கு பின் வறுமையில் வாடியவர் தனது அறுபத்தி நான்காவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் பதினெட்டில் மறைந்தார். கப்பலோட்டிய தமிழன் வ உ சி. நன்றி.